ஹாய்.
ரொம்ப நாளாக வந்து அப்பா வந்து வீடியோக்குள்ளே வரல. நானும் வந்து vlog மாதிரி வந்து எடுத்து ரொம்ப நாளாச்சு. அப்பாவுக்கு சாமி கும்பிட்டு அதோட கடைசி அதுக்கப்புறம் எடுக்கவே இல்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னா அப்பாவுக்கு வந்து உடம்பு சரியில்லை,
ஃபுல்லாக ரொம்ப அடி வலிக்குது,
அடிவயிறு வலி, அப்புறம் வந்து காய்ச்சல்.
வயிறு வலியால் ஒன்றும் பண்ண முடியல, எழுந்து நடக்க முடியல.
இது
அதனால் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்து இப்போ தான் ஒரு மூணு நாளாக ரெஸ்ட் எடுத்துக்கிறேன். இன்றைக்கி தான் ஒரு வீடியோ எடுக்கலாம்.
இதெல்லாம் வந்து எப்படி வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, எங்கள் மாமனாருக்கு உடம்பு சரியில்லைன்னு சென்னைக்கு போனவங்களா ஊருக்கு. நாங்கள் போய் பார்த்துட்டு ஒரு மூணு நாலு நாள் இருந்துட்டு வந்துட்டோம். இவர் வந்து பத்து நாள் இருந்தார். அந்த வெயில், சாப்பாடு, அதுவும் இல்லாமல் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னா ரொம்ப கஷ்டம் தானே, அது ஃபீலிங் வேறு, சரியாக சாப்பிடாம தண்ணி குடிக்காமல் எல்லாம் சேர்த்து இவர் ரொம்ப வந்து உடம்பு வந்து ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. வரும்போது பார்த்தீங்கன்னா
ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, பத்து நாளில் வீட்டுக்கு வந்து இப்போ இன்றைக்கி பதினாலு நாள், ஆ ஏழரை இல்லை ஆறரை கிலோ ஆறரை கிலோ குறைஞ்சிருக்கேன்.
ஏழரை கிலோ குறைஞ்சிக்கிறீங்க. ஆறரை ஆறரை ஆ எழுபத்தி ஏழு கிலோ இருந்தீங்க.
அறுபத்தி ஏழு கிலோ இருந்தேன், இப்போ அறுபது கிலோக்கு வந்திருக்கேன்.
அறுபத்தி ஆறா இருந்தது.
அறுபத்தி ஏழு இருந்தது, அறுபத் ஆ அறுபத்தி
அதுதான் சொல்கிறேன், அறுபத்தி ஏழு இருந்தது. அடிக்கடிக்கு இது கூட வெயிட் எப்படி எங்களுக்கு தெரியும்னா, நம்ம வீட்டில் வெயிட் மிஷின் இதெல்லாம் பிரியா இவரும் அடிக்கடிக்கு வெயிட் போட்டு பார்ப்பாங்க. அப்பா நீ நானும் ஒன்றா இருக்கிறோம்பா, வெயிட்டு ரெண்டு பேரும் ஒன்றான்னு. கடைசியில் இவர் ஆறரை கிலோ குறைஞ்சி வந்துக்கிறாரு. எங்களுக்கு இப்போ அப்படியே அதுவும் எப்படி தெரியாது, நாங்கள் இங்கே வெயிட் பண்ணல, ஹாஸ்பிட்டலுக்கு போனால் வெயிட் போட்டு இதுக்கு முன்னே எவ்வளோ இருந்தீங்கன்னு கேட்டாருங்களா டாக்டர். கேட்டதுக்கு இந்த மாதிரி அறுபத்தி ஏழு இருந்தா அப்படின்னு சொன்னார். ஆறரை கிலோ குறையத்துக்குள்ள அவருக்கே ஷாக்கு. அது எப்படி பத்து நாளில் இவ்வளோ வந்து வெயிட்டு குறையக்கூடாது, எப்படி குறைஞ்சிது அப்படின்னு எங்களுக்கெல்லாம் பயம் வந்துருச்சு. சாப்பாடே கிடையாது, நாலு நாள் ஆச்சு சாப்பாடு கிடையாது. இந்த இந்த இளநீ தான், இந்த இளநீ தான் அவருக்கு உயிர் கொடுத்ததே.
சரியாக சாப்பிடல,
இளநீ அப்படியே தண்ணியாக மோர் சாதம், அதுவும் குடித்தாருன்னா ஒரு டம்ளருக்கு மேலே எடுத்துக்கிட்டால் வாந்தி வர மாதிரி இருக்கும். அப்புறம் ப்ரெட்டு ரோ ஒவ்வொன்றும் செய்யறதெல்லாம் வேஸ்ட்டாக தான், சும்மா வாயில் வைப்பார், அப்படியே வாந்தி வர மாதிரி இருக்குது.
அதே அந்த ஃபீவர் வர கூடவே இருந்தது இதோட, அதனால எதுவும் பண்ண முடியல.
அப்புறம் குளிர் ஜுரம், அப்புறம் வந்து இது வேற இல்லை, சீதபேதி, அதிகமான சூடாகிட்டு அது ஒரு பக்கம், ஆ அது ஒரு பக்கம்.
ம் ஹீட் ஆகிட்டு லூஸ் மோஷன் ஒரு பக்கம்,
அப்புறம் நேற்று பார்த்தீங்கன்னா இன்னும் எங்களை ரொம்ப பயம் வச்சிட்டாரு. யூரின் போகிற மாதிரி பிளட்டு வேற போகுது. அது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. நேற்றுலேருந்து ஒரு ஆ ஹீட்னால தான் அது வந்ததுக்கப்புறம் தான் நமக்கு ஹீட்டு, அதனால தான் வயிறு வலின்னே கண்டுபிடிச்சோம்.
ஹீட்டு ஓவர், வேறு ஒன்றும் இல்லை.
ஆனால் வரும்போது இப்போ பரவாயில்ல, கொஞ்சம் வயிறு வயிறு வலியில் மூஞ்சியே சொல்கிறேன் நான்.
இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, கொஞ்சம் வலி இருக்குது. வந்த மாதிரி புதுசு இல்லை. மூஞ்சி நல்லா இருக்கா இப்போது?
வ வரும்போது பார்த்தீங்கன்னா அது இவர் எங்களை பயம் வச்சிட்டார். ஊரில் இருக்கிறாருன்னு பார்த்தா ட்ரெயின் ஏறி காந்திபுரத்தில் இறங்கிட்டு ஃபோன் பண்ணுறாரு. வீட்டுக்கு வ நல்லா இருக்கிறாரு வந்திருக்கிறாரு நாங்கள் நினச்சோம். வீட்டுக்கு வந்தால் தான் செவுரு பிச்சுன்னு வராரு. அந்த அளவுக்கு உடம்பு ரொம்ப வீக் ஆகிட்டு.
அங்கேயே போக வேணாம், ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கன்னாங்க. இருந்தாலும் அங்கே அப்பாவும் இருக்காரா, திருப்பி நானும் அங்கே படுத்துட்டு ரெண்டு பேரையும் பார்த்துக்க முடியாது அம்மானால அங்கே.
ஆமாம், அவருக்கும் உடம்பு சரியில்லாத பார்த்துக்க அங்கே பார்த்துக்க முடியாது, நம்ம ஊருக்கு போயிடலாம்.
ஆனாலும் சரி எப்படின்னா வந்துடலாம் ஊருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ட்ரெயினை பிடிச்சி வந்துட்டேன் நேரம்.
அதனால தான் அங்கே ரெண்டு பேர் அவருக்கும் உடம்பு முடியல, அவரும் பார்க்கணும் இவங்கள பார்க்கணுன்னா ரொம்ப கஷ்டம். நான் எப்படியாவது ஊருக்கு போயிடலான்னு ட்ரெயின் ஏறி வந்துட்டார் அது வரைக்கும். ஆனால் நாலு நாள் சாப்பாடே இல்லை. இன்றைக்கி காலையில் தான் ரெண்டு இட்லி சக்கரை தொட்டு கொடுத்தோம். அதுவும் காரம் சாப்பிட்டா அதிகமான ஈட்டுன்றதுனால ரெண்டே ரெண்டு இட்லி இளநீல தான் ரெண்டு மூணு இளநீ குடிச்சதுனால கொஞ்சம் பரவாயில்ல.
கொஞ்சம் எப்படி இருக்குது.
ஆனால் நேற்று முந்தின நாள்லாம் அந்த எப்பவுமே எவ்வளோ காய்ச்சல், எவ்வளோ உடம்பு உடம்பு முடியலன்னா கூட படுக்கவே மாட்டேங்குது தானே, ஏதாவது ஒன்று செஞ்சுனே இருப்பார்ப்பா, பண்ணினே இருப்பார்.
சரி, இப்போ என்ன செய்ய போகிற? என்ன பண்ணுறது, இந்த மூணு நாளாக பெட்டை விட்டு எழுந்துக்கல.
ஆமாம், ம் அந்த மாதிரி இருக்கிற மூணு நாளாக அந்த கட்டில் விட்டு அந்த ரூம் விட்டே வெளியே வரல. இன்றைக்கி தான் கொஞ்சம் குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக அப்படியே வெளியே வந்து நிற்கிறார். அதனால தான் சரி நம்மளும் வீடியோ எடுக்கிறதுக்கு இல்லை, அதனால் கொஞ்சம் வாங்க கஷ்டப்பட்டு, எனக்கும் கஷ்டமாக தான் இருந்தது, கொஞ்சம் வீடியோ எடுக்கும் அப்படின்றதால கூப்பிட்டு வந்தேன்.
சரி,
நான் தான் வற்புறுத்தி தானே
எடுத்துடலாம் எடுத்துடலாம் எடுத்துடலாம். இன்னிலேருந்து நம்ம வீடியோ டெய்லி எடுத்துருவோம்.
ஆ எடுப்போம். உடம்பு ஃபஸ்ட்டு உடம்பு, அதுக்கப்புறம் வீடியோ.
ஆமாம், அது அது ஒரு பக்கம் பார்த்துட்டு இது ஒரு பக்கம் பார்த்துப்போம்.
ம் சரி. காலையிலே வந்து அவருக்கு இட்லி செஞ்சு ஒரே ஒரு தட்டு தான் இட்லி ஊற்றி, ரெண்டு தான் சாப்பிட்டாருங்களா, மூணு இட்லி அப்படியே இருந்தது, அஞ்சு இட்லி தான் நான் ஊற்றினேன். நான் கஞ்சி வேறு செஞ்சால் அது குடிக்கவே இல்லை அவர், அதை நானே குடிச்சனுங்களா. நேற்று செஞ்ச சாப்பாடு அப்படியே மீதி ஆயிடுச்சு. சரி இது வேஸ்ட் பண்ணக்கூடாது, காலையிலேருந்து இவர் பார்க்க பார்க்க நம்ம கஷ்டம், இப்போ எழுந்து குளிச்சுட்டு வாங்க அப்போ தான் உடம்பு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தேத்தி வந்ததுனால சரி இப்போ தான் நான் சாப்பிட போகிறேன், திருப்தியாக இன்றைக்கி தான் சாப்பிட போகிறேன்னு நினைக்கிறேன். நாலு நாளில்
சாப்பிடு. என்ன பண்ணி வச்சுருக்க சாப்பாடு?
நைட்டு சாதம் மீதி ஆயிடுச்சுல்ல, அதை புளிக்கலவை இது செஞ்சு வச்சாதான் சாதம் கெட்டு போகாமல் இருக்கும்.
ஓ, புளி கலந்து வச்சுருக்காது.
எத்தனை நாள் மூணு நாளாக சாப்பாடு செஞ்சு செஞ்சு எல்லாமே வேஸ்ட் அப்படியே கீழே தான் போட்டோம்.
ம்
ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு ஆள் சாப்பிட்லனாவே நமக்கு உடம்பு சரியில்லைன்னா நமக்கு கஷ்டமாயிடுது.
ம்
இது வந்து தாளித்து இப்போ தான் டைம் வந்து மூன்றரை மணி, இப்போ தான் நான் வந்து சாப்பிட போகிறேன், <laughs> தாளித்து சாப்பிட போகிறேன். அப்பாவுக்கு வந்து இட்லி கொடுத்துட்டேன் மதியம், அப்புறம் இளநீ வந்து கொடுத்தேன் இப்போ தான் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி. சரி நம்ம இப்போ சாப்பிட்லாம் அப்படின்றதுனால புளி சாதம் தாளிக்க போகிறேன். வீட்டில் வந்து பழசு மீதி ஆயிடுச்சுன்னா அதை வேஸ்ட் பண்ணாமல் நம்ம இந்த மாதிரி கலந்துக்கிட்டா அடுத்த நாள் கூட செஞ்சுக்கலாம். இல்லை அதுவும் முடியலன்னா ஃப்ரிட்ஜில் வச்சுட்டா அதுக்கு அடுத்த நாள் கூட செஞ்சு சாப்பிடலாம், ஒன்றும் ஆகாது. ஏன்னா புளி உப்புலாம் நம்ம கலந்து வைக்கிறதெல்லாம் சாதம் வந்து கெட்டு போகாது, நல்லா வேற வேறையாக நல்லாயிருக்கும்.
இப்போ தாளிக்கணும். கடாயை வச்சாச்சு.
ஆமாம், தாளிக்கணும். நாலு நாளாக குழம்பெல்லாம் சமைக்காததுனால எண்ணெய் இருக்குதா இல்லைன்னு கூட பார்க்கவே இல்லை. புளி சாதம் தாளிக்கிறது அப்படியே வச்சிடலாமா?
அந்த பாட்டில் கொஞ்சம் ஊற்றிட்டு இதில் வச்சுடு.
இல்லை அது பாட்டில் கொஞ்சம் கழுவணும், இதை அப்படியே வச்சுட்டுமா, அப்புறமா பாட்டில் கழுவிட்டு ஊற்றிக்கலாம்.
ஆ சரி, அப்படியே வச்சுடு. ம்
எண்ணெய் காஞ்சிடுச்சு, கடுகு சேர்த்துக்கிறேன். நீங்கள் ஒன்றும் சாப்பிட போகிறதில்ல, பூண்டு போட்டால் தான் புளி சாதத்துக்கு ரொம்ப விரும்பி சாப்பிடுவார். ஆனால் புளி சாதம் சாப்பிட்டா ஒன்றும் வயிறு வந்து இதுவாகிடும், அதனால சாப்பிட வேணாம். பூண்டு எடுத்து வச்சுக்கிறேன் நான், பூண்டு உரித்து வச்சுட்டேன். நீங்கள் புளி சாதம் சாப்பிடல அப்போது நான் வந்து வேர்க்கடலை சேர்த்துப்பேன். இவர் புளி சாதம் சாப்பிட மாட்டார், அதனால் வந்து வேர்க்கடலை வந்து வறுத்து தோல் எடுத்து வச்சுக்கிட்டேன் நான். புளி சாதத்துக்கெல்லாம் வேர்க்கடலை போட்டு சாப்பிட்டு பாருங்களேன், ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும். எல்லாமே காலி ஆயிடுச்சு மளிகை சாமான்லாம், மிளகாலாம் வாங்குறோம்.
அப்படி இப்போ தான் பக்கத்தில் டிமார்ட் வந்திருக்குல்ல, வாங்கிடலாம் இனிமேல்.
எப்போ ஃபஸ்ட்டு போயிட்டு வீடியோ எடுத்து போட்டிருப்போம், கரெக்டாக அந்த நேரத்தில் ஊருக்கு போனதுனால எடுக்க முடியல, அவருக்கும் உடம்பு முடியாமல் போக முடியல. கடலைப்பருப்பு ஒரு டீஸ்பூனு, உளுத்தம்பருப்பு ஒரு டீஸ்பூனு, ஒரு இருபது பல் சின்ன சின்ன பூண்டாக இருந்தால் தான் அது நல்லா வெந்து வரும், சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இது எல்லாமே அதை சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து நல்லா வதங்கணும் இல்லையா, அதனால் வந்து நான் இப்போவே சேர்த்துக்கிறேன் பூண்டு.
பாருங்கள், பருப்பு வந்து நல்லா வருந்துருச்சு. இப்போ வரமிளகா சேர்த்துக்கலாம். அது கூடவே கருவேப்பிலை, அப்புறம் இந்த வேர்க்கடலையும் சேர்த்துக்கலாம். எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் வருந்தாதான் நல்லா சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
இதில் பெ பெருங்காயம்லாம் போடுறது இல்லையா?
தோலோட தோலோட போடுவேன். தோலோட போட்டால் நல்லாயிருக்கும். ஆனால் எனக்கு பிடிக்காது. பிரியெல்லாம் வந்து தோலோட தான் போடணும். எண்ணெயிலே வந்து வறுத்துட்டு தோலோட நல்லாயிருக்கும்.
ம். சட்னியை வறுத்துட்டு அப்படியே தோலோடு தான் அரைக்கிறாங்க கடைங்களில்.
ஆமாம் ஆமாம், டேஸ்ட்டாக நல்லா தான் இருக்கும். அதே நம்ம கலக்காய் உரித்து பண்ணால் நல்லாயிருக்கும். இது எங்கெங்கெல்லாம் பட்டு வருது, அது தோலோடு நம்ம சாப்பிட்றது கஷ்டம் இல்லை.
இது கடையில் வாங்கிட்டு வர்றது. ம்.
இப்போ மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து மஞ்சள் தூள் வந்து சேர்க்கலை, முன்னாடியே வந்து சேர்த்து தான் கலந்து வைப்பேன் எப்பயுமே சாதத்தோட. நைட்டு வந்து போடவே இல்லை நான். வந்து கொஞ்சமாக பெருங்காயத்தூள். இப்போ எல்லாம் சேர்த்து கலந்துட்டு சாதத்தை வந்து போட்டு கலந்துக்கலாம். உப்பு நான் வந்து உப்பும் புளி தான் சேர்த்து க கலந்து வச்சுருக்கிறேன். பத்தலைன்னா நம்ம வந்து அப்புறம் உப்பு சேர்த்துக்கலாம். சரியாக போச்சுன்னா அப்படியே விட்டுடலாம். இந்த சாதம் வந்து இதில் போட்டு கலந்துக்கலாம். நம்ம புளி தொக்கெல்லாம் வந்து உடனே செஞ்சு சாப்பிட பாருங்களேன், அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா சாதத்தோட புளி சேர்ந்து ஊறி வர்றதுனால இது ஒரு டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும் சாப்பாடு.
நம்மகிட்ட புளி குச்சி இருந்தது ஆயிடுச்சா?
அதெல்லாம் எப்போ காலி ஆயிடுச்சு.
காலி ஆயிடுச்சா? செஞ்சு வச்சு ஒரு பாட்டில் போட்டு வை.
செய்யணும் செய்யணும். இதுக்கு ஒரு உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணால் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனால் நான் வந்து இன்றைக்கி உருளைக்கிழங்கு பொரியல் வந்து செய்ய மாட்டேன். ஏன்னு கேட்டிங்கன்னா அவர் வச்சுன்னு நம்ம வந்து பொரியல் வறுவல் எல்லாம் சாப்பிடாத ஒருத்தர் வச்சுன்னு சாப்பிட முடியுங்களா? அதனால் வெறும் சாதம் கொஞ்சம் ஊறுகாய் இருக்குது, அதை வச்சு சாப்பிட்டுக்கலாம். இல்லைன்னா நான் வந்து வெறும் சாதமே சாப்பிட்டுக்கலாம். அதுக்கு தான் நிறைய வேர்க்கடலை பூண்டுலாம் போட்டுக்கிறேன், அதே அப்படியே வச்சுன்னு சாப்பிட்ருவேன் நான்.
ம். வேர்க்கடலை போட்டதால சைட் டிஷ் தேவையில்ல.
ஆமாம், அப்படின்னு இல்லை, செஞ்சிருப்போம், பையனும் சாப்பிடுவான்ல. சரி, இவரு கஞ்சி இந்த மாதிரி சாப்பிடும்போது நம்ம வந்து விதவிதமாக செஞ்சு சாப்பிட முடியாது.
ம். எனக்காக நாங்கள் இது நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க.
அதை எப்படி சாப்பிட முடியும்?
ம்.
நாலு நாளாக எங்களுக்கு தான் தெரியும் நீ இருந்தது பார்த்துட்டு கஷ்டம். ஒரு ரெண்டு மூணு நாள் உடம்பு சரியாயிடும்ல, அது வரைக்கும் காரம் இல்லாமல் சாப்பிட்டு சரியாயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் பண்ணிக்கலாம். இந்த கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, வேர்க்கடலை எல்லாம் வந்து நல்லா மொறு மொறு சாப்பிட்றதுக்கு வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது. நல்லா இருக்கா?
ம்.
ஆனால் ரொம்ப பிடிக்கும் அப்பாவுக்கு புளி சாதம். வேர்க்கடலை மட்டும் போடாமல் அவருக்கு தனியாக எடுத்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நான் கொஞ்சோண்டு எண்ணெயில் வந்து கரண்டியில் போட்டு வேர்க்கடலை வறுத்து சாதத்தில் போட்டு நானும் பிரியாவும் சாப்பிடுவோம். இப்போ நம்ம பச்சை புளி கலந்து சாதம் சேர்த்ததுனால ஸ்டவ் வந்து குறைச்சி வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வந்து நல்லா வதங்கணும். அப்போ தான் அந்த பச்சை புளி வாசனை வந்து போகும்.
ஓ.
சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். ரெண்டு நிமிஷத்துக்கு வந்து நான் எண்ணெயில் வந்து சாதம் நல்லா வதக்கிக்கிட்டேன். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு அருமையான சூப்பரான பழைய சாதத்தை வச்சு நைட் சாதத்தை வச்சு புளி கலந்து வச்சு சூப்பராக ஒரு புளி சாதம் ரெடி பண்ணிட்டோம். இப்போ நைட்டில் வந்து நம்ம நிறைய பேர் டிஃபன் சாப்பிடுவாங்க. இருந்தாலும் சாதம் இருந்து நிறைய பேருக்கு சாப்பாடு சாப்பிடணும்னு தோணும், செய்வோம். அப்போ வந்து மீதி ஆகிடும். வெயில் காலமாக தான் தண்ணி ஊற்றி வச்சிடலாம். இனிமேல் வர்றது வந்து குளிர்காலம். கொஞ்சம் கஷ்டப்படாமல் வந்து கொஞ்சோண்டு புளி ஊற வச்சு அந்த சாதத்தை கலந்து வச்சுட்டா காலையில் தாளித்து சூப்பராக நம்மளும் சாப்பிடலாம். ஸ்கூலுக்கெல்லாம் கூட கொடுத்து அனுப்பலாம். மதியம் வரைக்கும் கூட கெட்டு போகாது. நம்ம எண்ணெயில் வந்து நல்லா வதக்கிறோம் இல்லையா, அதனால ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி வந்து நான் எப்படி செஞ்சேனோ அந்த மாதிரி வந்து புளி கலந்து வச்சுட்டு, புளி கலந்தது வந்து உங்களுக்கு காமிக்கல, இதை நைட்டு நான் கலந்து வச்சுது. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் வந்து செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.
நன்றி. என்னை விட்டு சாப்பிடுகிறாய், நன்றி.
<laughs>
ம்.